நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். தற்பொழுது புதிய பிரச்சனை ஒன்று வந்திருக்கிறது. Heathrow ஏர்போர்ட்டில் கள்வர்கள் சூட்கேஸை திருடுகின்றார்கள் என்ற ஒரு பிரச்சனை. இப்ப நேற்று நடைபெற்ற அந்த பெப்பர் ஸ்ப்ரே தாக்குதலை தொடர்ந்து இந்த பிரச்சனை இப்பொழுது வெளிக்கிளம்பி இருக்கிறது. இது எவ்வாறு நடைபெறுகிறது என்பது பெரும் ஆச்சரியமா இருக்கிறது. நான் இதுவரையில கேள்விப்படையில இவ்வளவு பிஸியான ஒரு ஏர்போர்ட் கார் பார்க்கிங்லேயோ அல்லது வேறு இடங்கள்லயோ பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்து நீங்க சூட்கேஸை திருட முடியும்னா அது என்ன விதமான செக்யூரிட்டி என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கிறது. மெட்ரோபாலிட்டன் போலீசாருக்கு பெரிய தலைவலியாகவும் இருக்கிறது. இப்ப நேற்று நடந்த இந்த பெப்பர் ஸ்ப்ரே தாக்குதலை தொடர்ந்து இருபத்தொரு பேர் இதுல வந்து பாதிக்கப்பட்டார்கள். மூன்று வயது சிறுமி உட்பட இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை தெரிவித்திருக்கிறது. Heathrow விமான நிலையத்தில் சூட்கேஸ் கொள்ளை நடந்ததாக கூறப்படும் சம்பவத்தில் ஆண்கள் குழு ஒன்று ஒரு பெண்ணை மிளகு ஸ்ப்ரேயால் தாக்கி தாக்கியதுதான் இந்த பிரச்சனை. நேற்று நடந்த நியூஸை விரிவாக போட்டேன். ஆனா துப்பாக்கி ஏந்திய போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குழந்தை உட்பட பதினாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சம்பவ இடத்துல சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஐந்து பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அந்த டெவலப்மெண்ட் டெவலப் எப்படி இருக்குன்னா, அந்த நியூஸ் எப்படி இருக்குதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பிறகு டெர்மினல் த்ரீயில் உள்ள பல மாடி கார் பார்க்கிங் டெர்மினல் த்ரீக்கு வந்தார்களுக்கு தெரியும், போலீஸ், ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் எல்லாம் வந்தன. இது விடுமுறைக்கு வந்தவர்களுக்கு பல மணி நேர பயண குழப்பத்தை தூண்டியது. இப்ப கிறிஸ்துமஸ் நேரம் வருது, விடுமுறைக்கு வருகின்றார்கள், இங்கிருந்து போகின்றார்கள், சரியான பிஸியா இருக்குது Heathrow ஏர்போர்ட். ஆகவே ஹீத்ரோவில் விமானங்கள் தரையிறங்கிய சிறிது நேரத்தில் நான்கு ஆண்கள் கொண்ட குழு, நாலு ஆம்பளைகள், ஒரு பெண்ணின் சூட்கேஸை திருட முயன்றதாக கூறப்படும் கொள்ளை குறித்து ஸ்கொட்லாந்து யார்ட் தற்பொழுது விசாரித்து வருகிறது. கார் பார்க்கிங் லிப்ட் கரையில இப்ப டெர்மினல் த்ரீ கார் பார்க்கிங் போனாக்களுக்கு தெரியும், அரைவல்ல இருந்து வந்து ஒரு லிப்ட் எடுத்து திரும்ப ஒரு பாலத்தால நடந்து வந்து திரும்ப இன்னொரு லிப்ட் எடுத்து தான் காப்பாக்குக்கு வர வேணும். அப்ப அங்க ஊபர், போல்ட், இந்த டாக்ஸிகள், பிரைவேட் டாக்ஸிகள் எல்லாம் நிக்குது. மெட்ட டாக்ஸிக்கு நீங்க கீழே போகலாம். ஆகவே இந்த சூழ்நிலையில கார் பார்க்கிங் லிப்ட் ஒரு குழப்பகரமான ஒரு விஷயம், புதுசா வாராக்களுக்கு சிக்கலா இருக்கும். அப்ப அந்த லிப்டுக்குள்ள லிப்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருந்த நேரத்துல அல்லது லிப்டுக்குள்ள அவர்கள் பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்திருக்கிறார்கள். உடல் தெளித்து அந்த அவர்கள் அவர்களுடைய சூட்கேஸை திருட பார்த்திருக்கின்றார்கள். அதான் அங்க பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, பெப்பர் ஸ்ப்ரே தெளித்தது ஒரு பிரச்சனை, ஆனா இப்படி தெளித்துட்டு பொருளை திருட பார்த்திருக்கின்றார்கள். அதனாலதான் மற்ற பயணிகளுக்கும் அது பாதித்திருக்கிறது. இதுல சந்தேகத்தின் பேரில் முப்பத்தோரு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிச்சம் மூன்று பேரும் ஓடிவிட்டார்கள். இந்த சம்பவம் ஆரம்பத்துல என்னன்னா, ஒருவருக்கொருவர் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான வாக்குவாதம் அது சண்டையாக மாறியது என்று போலீசார் ஏற்கனவே தெரிவித்தார்கள். ஆனால் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ண போன நேரத்துலதான் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இது புதிய ஒரு விஷயம். நீங்கள் கேள்விப்பட்டா கொமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. ஏற்கனவே இவ்வாறான சம்பவங்கள் ஏதாவது இடம்பெற்றிருந்தா எனக்கு கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆகவே சிசிடிவி காட்சிகளை பார்த்த நேரம் அந்த அந்த நாலு பேர் கொண்ட ஒரு குழு ஆம்பளைகள் வந்து பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்து சூட்கேஸை திருட பார்த்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனை. என்னன்னா, ஒரு பெப்பர் ஸ்ப்ரே நாலு பேர் ஒரு சூட்கேஸ் என்றதெல்லாம் பிரச்சனை. முழு Heathrow ஏர்போர்ட்டும் அப்படியே ஸ்தம்பித்து விட்டது. மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஆகவே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் கொமாண்டர் பீட்டர் ஸ்டீவன்ஸ் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல சொன்னார் என்னன்னா, இந்த கட்டத்துல ஒரு பெண்ணின் சூட்கேஸை நான்கு ஆண்கள் கொண்ட குழு கொள்ளை அடித்து அவர் மீது பெப்பர் ஸ்ப்ரே என்று நம்பப்படும் ஒரு பொருளை தெளித்ததாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இது கார் பார்க்கிங் லிப்டுக்கு உள்ள நடந்திருக்கிறது. லிப்ட் மற்றும் அதனை சுற்றி இருந்த மக்கள் வந்து இந்த ஸ்ப்ரேயால, பெப்பர் ஸ்ப்ரேயால பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் இப்பொழுது புதிய தகவல்கள் வந்திருக்கின்றன. என்ன நடந்தது என்பது தொடர்பான முழு விவரங்களையும் தற்பொழுது தீர்மானிக்க அதிகாரிகள், போலீசார் பணியாற்றி வருகின்றார்கள் என்று அவர் சொல்றார். ஆனால் இது ஒரு இது ஒரு தனியான சம்பவம் என்பதுதான் இங்கே விஷயம். இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் இல்லை, இது ஒரு தனியான சம்பவம். சூட்கேஸை கள்வர்கள் பறிக்க முயற்சி செய்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. யார் சூட்கேஸை யார் பறிப்பார்கள் என்று பயந்து பயந்து காப்பாக்குக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இப்ப தனியா போனா அவர்கள் பெப்பர் ஸ்ப்ரேயை அடிச்சு பறிச்சுட்டு போய்விடுவார்கள். அதற்கு பிறகு போலீசார் வந்தென்ன வராம விட்டென்ன என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. இப்ப நாலு பேரை காணையில இருந்தா சிசிடிவி காட்சிகளை இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு கவலைக்குரிய சம்பவம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மெட்ரோபாலிட்டன் போலீஸ் உயர் அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே விமானங்கள் தாமதப்படுத்தப்பட்டன அல்லது ரத்து செய்யப்பட்டன, பொது போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டது. இப்ப இப்ப என்னன்னா, கார் பார்க்கிங் உள்ள போறதே பெரிய பிரச்சனை. அதுவும் பிஸியான நேரத்துல போறது இன்னும் பெரிய பிரச்சனை. அப்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல, ஒரு மணி நேரத்துக்கு மேல சாரதிகள் எல்லாரும் காருக்குள்ளேயே இருக்கணும், வெளியில வரக்கூடாது. ஒவ்வொரு காரா போலீஸ்காரர்கள் செக் பண்ணி இருக்கின்றார்கள். பெரும் பயண பய பணைய இந்த பயண இடையூறுகள் அங்கு நடைபெற்றிருக்கின்றன. அடுத்தது விமான நிலையத்தோடு இணைக்கப்பட்ட சுரங்கப்பாதை. அது பெரிய பிரச்சனை. என்னன்னா, போற ஒரு சுரங்கப்பாதை, வார ஒரு சுரங்கப்பாதை எல்லாம் உடனடியாக நிறுத்தப்பட்டது. Elizabeth line, under ground line நிறுத்தப்பட்டது.
லண்டன் Heathrow எக்ஸ்பிரஸ் நிறுத்தப்பட்டது. மற்றது கார் கார் பார்க்கிங் நுழைவாயல் உடனே தடுக்கப்பட்டது. ஏராளமான வாகனங்கள் அங்கே இருந்து வெளியே வேற முடியாமல் தேங்கி நின்றன. ஆயுதம் ஏந்திய போலீசார் ஒருவரை கைது செய்து போட்டு எல்லா காரையும் செக் பண்ணி அங்க உள்ள மற்ற மூன்று பேரை தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆகவே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு பயணி சொல்றார், தன் விமானம் ரத்து செய்யப்பட்ட பிறகு ஏழு மணி நேரம் காத்திருந்து, எவ்வளவு பெரிய சிக்கல், காத்திருந்து பயணம் செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. ஏழு மணி நேரம் தனக்கு வீணானது. தான் விமானத்தை தவற விட்டதால் தன் பயணம் ரத்து செய்யப்பட்டு திரும்ப வேறொரு விமானத்தில் ஏறி போனதாக சொல்கின்றார். மதியம் டெர்மினல் த்ரீயில் உள்ள பேருந்துகளுக்காக காத்திருந்த பயணிகள் விரக்தி அடைந்தார்கள். இப்ப Heathrow ஊழியர்கள் என்ன செய்யலாம்? கடைசியா தண்ணி போத்தலை தான் கொடுக்கலாம். ஆகவே அவர்கள் தண்ணி போத்தலை கொடுத்திருக்கின்றார்கள். பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு குடும்பம் சொல்லுது, தங்கள் விமான விமானத்துக்கு இறங்கி போகணும், இப்ப கார் நிறுத்தும் இடத்துல இருக்கிறார்கள். இந்த நேரம் மூன்று மணி நேரம் அந்த இடத்துல நிறுத்தப்பட்டதாக ஒரு குடும்பம் தெரிவிக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. விமான நிலையத்திலிருந்து குடும்பத்தினரை அழைத்து வந்த முப்பத்தைந்து வயதான ஹுதைஃபா யூனு சொல்றார், பெரிய குழப்பமா இருந்துச்சு, எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டார்கள், பெரும் நெரிசலை ஏற்படுத்தி இருக்கு ஏற்படுத்தி இருந்தது. இப்ப என்ன விஷயம் என்றா, இது பயங்கரவாத தாக்குதலா சும்மா தாக்குதலான்னு மக்கள் பனிக்காய் ஓடிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்கின்றார். மற்றொரு பயணி சொல்றார், லிப்டுகளில் ஏற முன்னூறு பேர் காத்திருந்தார்கள். எப்படி லிப்ட்ல ஏற, லிப்ட்ல லிப்ட்ல இப்படி ஸ்ப்ரே பிரச்சனை வந்தோடனே லிப்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டார்கள். அப்ப ஹீத்ரோவில் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த கேட் வழியாக உதவி செய்யவோ வழிகாட்டவோ யாரும் இல்லை என்று அவர் சொல்றார். சமூக ஊடகங்களில வெளியிடப்பட்ட பதட்டமான காட்சிகள் வெளியில இருந்தவர்களை பதட்டத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆயுதம் ஏந்திய போலீசார் விமான நிலைய கார் நிறுத்தும் இடத்தை சோதனை செய்தார்கள். இதனால் இதனால் பதட்டமான கார் சாரதிகள் தங்களுடைய வாகனங்களிலே சிக்கிக் கொண்டார்கள். ஒரு மணத்தியாலம், ரெண்டு மணத்தியாலம், மூன்று மணத்தியாலம் அங்க இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. கார் பாக்குக்குள்ள சிக்கிய ஒரு ஓட்டுநர் எக்ஸில் எழுதினார், Heathrow டெர்மினல் த்ரீயில் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சிக்கிக் கொண்டதாக தெரி தெரிவித்திருக்கிறார். ஆயுதம் ஏந்திய போலீசார் ஒவ்வொரு காரையும் சோதனை செய்திருக்கிறார்கள். விமான நிலையத்திற்கு வெளியே அமர்ந்திருந்த மற்றொரு ஆள் சொல் சொல்லியிருக்கிறார், முனையத்திற்குள் டெர்மினல் த்ரீல குழப்பம் நிலவுகிறது, அங்க என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியல. டெர்மினல் டூவில, ஏன்னா டெர்மினல் டூவும் த்ரீயும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற காரணத்தினால விமானத்துக்கு ஏற ஏற விமானத்துல போக பயணிக்க டிபார்ச்சருக்கு போனால் தாங்கள் வரிசையில் நிற்க வேண்டி இருந்தது. இருபது நிமிஷம் நிக்க சொன்னார்கள். அதுக்கு பிறகு சொன்னார்கள் திரும்பி சென்று போய் கதிரையில உட்காருங்க என்று சொன்னார். என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆகவே ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவிலிருந்து ஹீத்ரோவுக்கு பயணித்த ஃபின் ஃப்ரேசர் அவர் காப்பாக்குக்கு வந்தார். அங்கிருந்து வெளியேற பார்த்தார். ஆனா ஆயுதம் ஏந்திய போலீசார் ஓடி வந்து எல்லாரையும் தடுத்தார். வாகனங்களை சோதனை செய்ததாக சொல்கின்றார். இதற்கிடையில் டெர்மினல் த்ரீ கார் நிறுத்துமிடத்தில் லிப்டுக்காக காத்திருந்த பொழுது கருப்பு உடை அணிந்த இளைஞர்கள் கூட்டத்தின் வழியாக வேகமாக வருவதை பார்த்ததாக அவர்கள் சொல்கின்றார்கள். ஆஹ் அவர்கள் வெளியேறியவுடன் தான் மக்கள் இரும் இரும ஆரம்பித்தார்கள். பிறகு நானும் இரும ஆரம்பித்தேன். தொண்டையில் எரியும் உணர்வு ஏற்பட்டது. அதுக்கு பிறகு துப்பாக்கிகளை ஏந்திய ஒரு பெரிய போலீஸ் குழு அவர்களை கடந்து ஓடியதால் ஆரம்பத்தில் மோசமான ஒரு நிலைமை என்று தான் நினைத்ததாக பேட் என்று சொல்றார். இந்த இந்த விஷயம் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். சில கணங்கள் தாங்கள் பயந்து விட்டோம். தான் நினைத்தாராம் இது பயங்கரவாத தாக்குதல் தான் என்று நினைத்தாராம் என்று சொல்றார். அப்ப சூட்கேஸ் கொள்ளை என்பது இப்பொழுது Heathrow விமான நிலையத்தில் ஒரு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஆகவே இதை எப்படி இவர்கள் தடுக்க போகின்றார்கள், என்ன செய்ய போகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை. ஒவ்வொருவரும் தந்த சூட்கேஸை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறதா, கார் பார்க்குக்கு வந்து எப்படி இந்த கொள்ளையர்கள் எந்த நேரத்துல வருவார்கள், எப்ப பெப்பர் ஸ்ப்ரே தெளிப்பார்கள் என்கின்ற பெரிய பிரச்சனை எல்லாம் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் Heathrow ஏர்போர்ட்ல இருக்கிறது. ஏன்னா சமூக ஊடகங்களை இந்த செய்தி போக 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 மக்கள் பதறி போகிறார்கள். எந்த சூட்கேஸை பறித்து விடுவார்களா, இப்ப சூட்கேஸுக்கும் ஆளுக்கும் இடையில ஒரு லொக் போட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. மிகப்பெரிய சிக்கலான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுதான் இந்த அப்டேட், இந்த நியூஸ் அப்டேட், என்ன நடந்தது நேற்று என்பது தொடர்பான விவரங்களை தந்தேன். மற்றும் ஒரு வீடியோவிலே நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.